அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் குரு பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் வந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம் மாறுறாரு. ரிஷப ராசிக்கு இடம்பெயரும் குரு பகவான் வந்து கேதுவை பார்க்குறாரு. கேது வந்து கன்னி ராசியில் இருக்குது. ஸோ குரு பகவான் கேதுவை பார்க்கும்போது அது வந்து ஒரு சிறப்பான யோக பலன்களை கொடுக்கும். இது வந்து என்னென்னா மக்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் வந்து நாட்டத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த குரு பெயர்ச்சியில் வந்து மிகவும் சிறப்பு அம்சமாக மக்களுக்கு கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்கிற மாதிரியான அந்த கூற்றுக்கேற்ப அதுக்குரிய முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய நிகழ்வுகள் வந்து இந்த குரு பெயர்ச்சியில் நடக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆன்மீகத்திலேயே ஜோதிடத்தில் இது மாதிரி விஷயத்துலனா வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாகிடும். பொதுவாக நாட்டில் இருக்க எல்லா மக்களுக்குமே வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிடும். இந்த குரு பெயர்ச்சியோட பொது பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக வந்து பணப்புழக்கம் வந்து அதிகமாக இருந்தாலும் ஸ்டாக் மார்க்கெட் வந்து கொஞ்சம் கிராஷ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் வந்து இந்த குரு பகவான் வந்து ரிஷபத்துக்கு வந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்திலே ஜூலை ஆகஸ்ட் மாதம் வந்து பங்குச்சந்தையில் வந்து ஒரு நல்ல ஒரு கரெக்ஷன் வந்து வரும். அதுக்கு அடுத்து குரு பகவான் வக்கரம் பெறக்கூடிய காலகட்டத்திலேருந்து ஷேர் மார்க்கெட் வந்து கன்சிஸ்டண்ட்டாக புல் மார்க்கெட் மாதிரி ஏற ஆரம்பித்து போயிட்டுருக்கும். ப்ரைஸ் வந்து அதிகமாகிடும். ஸோ அதனால் ஷேரில் வந்து அதிகமான வேல்யூவேஷன் இருக்கிறதால ஷேரை வந்து நீங்கள் ஏதாவது ட்ரேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்போவே நீங்கள் வந்து சேஃப் ஆகிட்டு விற்றுட்டு வந்துடுறது நல்லது. அதுக்கடுத்து அரசியல் கட்சியிலையும் வந்து பெருந்தலையில் வந்து சில மாற்றங்கள் வந்து ஏற்படலாம். அது ஜூலை ஆகஸ்ட்டில் வந்து ஏற்படலாம். அது வந்து இந்தியா மட்டும் இல்லை, உலக அரசியல்லையுமே ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியான மாற்றங்கள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இயற்கை சீற்றங்களும் குரு பார்வை கேது மீது இது படுவதால் வந்து இந்த குரு பெயர்ச்சியினுடைய முதல் ஆறு மாத காலத்தில் வந்து ஏற்படும். அதுக்கடுத்த பின்பகுதி வந்து நல்லா இருக்கும். அதாவது வந்து பிப்ரவரிக்கு அப்புறம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி காலகட்டம், அது குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய தேதி வந்து பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து மே பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் இந்த முதல்ல ஆரம்பிக்கிற இந்த ஃபேஸ் வந்து அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்காது. இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதலாவதாக மேச ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். குரு பகவான் இதுவரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியில சஞ்சரித்து வந்தார். ஜென்ம ராசிங்கில் சஞ்சரிக்கிற குரு வந்து ஜென்ம குருன்னு சொல்லுவோம். ஸோ ஜென்மத்தில் இருக்க குரு வந்து உங்களை வந்து பாடாப்படுத்தியிருப்பாருன்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து இந்த கடந்த ஒரு ஆறு மாசமாக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. வேலை பார்க்குற இடத்துல அவமானம் ஏற்பட்டிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திலையும் உங்களுக்கு வந்து அவமானப்படும் சூழல் வந்து ஏற்பட்டிருக்கலாம். ஜென்மத்தில் குரு இருக்கும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணரோடையும் பாதிக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி மற்ற க்ளோஸ் ரிலேஷன்ஸ், உங்களுடைய குழந்தைகளாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய அம்மா அப்பாவாக இருக்கலாம், இல்லை உங்களோட கூட பிறந்தவங்களா இருக்கலாம், அவங்களோட ரிலேஷன்ஷிப்பும் பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு கோல்டன் பீரியட்னு அப்படின்னு சொல்லலாம். ஸோ மே ஒன்றாம் தேதி ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு வந்து குரு பகவானுடைய அருள் வந்து கிடச்சிருச்சுன்னு சொல்லலாம். உங்களுக்கு இன்னொரு சிறப்பு அம்சம் என்னென்னா, ஏற்கனவே சனியும் கேதுவும் மிகவும் சாதகமான நிலையில் இருக்காங்க. அதனால உங்களுக்கு ஃபார்ச்சூன் வந்து ஒரு ஓவர் நைட்டில் வர்ற மாதிரி, அது இந்த மே மாதம் குரு பெயர்ச்சி ஆரம்பிச்சதுன்னா மே மாதம் கடைசிக்குள்ளேயே நல்ல மாற்றங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து வேலை இல்லையேன்னு நினச்சிட்டு இருந்தீங்க, இல்லை ஒரு வேலையில் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கலன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ப்ரொமோஷன் கிடச்சிரும். உங்களுடைய தேக ஆரோக்கியம் மேம்பட ஆரம்பிக்கும். பணப்பிரச்சனை வந்து கண்டிப்பாக தீர்த்துட்டு வெளில வந்துடுவீங்க. சுபகாரியங்கள் நடத்துறதுக்கும் இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சுமூகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஆக மொத்தம் இந்த மேஷராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகவும் நல்ல பலன்களை அள்ளி அள்ளி கொடுக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லலாம். இப்போ அடுத்ததாக ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரிஷபராசிக்கு இது வரைக்கும் குரு பகவான் பன்னிரெண்டாம் வீடான பிரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்தார். சனி பகவான் வந்து பத்தாம் வீட்டில் இருக்காரு. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் முழுவதுமே சனியோட நிலையில மாற்றம் இல்லை. சனி வந்து பத்தாம் வீட்டில் தான் இருக்க போறாரு. அதனால ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து இது வந்து ஒரு இந்த குரு பெயர்ச்சி வந்து அந்த அளவுக்கு பிரமாதமான பலன்களை கொடுக்காதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா குரு பகவான் வந்து ஜென்ம ராசிக்குள்ள வராரு இல்லையா, அதனால உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் வந்து கண்டிப்பாக கவனம் தேவை. வாழ்க்கை துணையரோட உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சுயஜாதகம் வந்து எப்படி இருக்குங்கிறத ஒரு தடவை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிறது நல்லது. இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த பீரியடில் வந்து நீங்கள் வந்து எதுவுமே ரிஸ்க் எடுக்கக்கூடாது. குறிப்பாக வந்து ஒரு பெரிய தொகையை வந்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த பணம் வந்து லாக் ஆகிடும். ஒரு படம் வந்து எடுக்கிறீங்க, ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க, ஒரு மூணு கோடி போட வேண்டியிருக்கு, அஞ்சு கோடி போட வேண்டியிருக்குன்னா அந்த பணம் எடுத்து பாதி போயிட்டு இருக்கும்போது அப்படியே ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தால் அந்த ப்ராஜெக்ட் வந்து டேக் ஆஃப் ஆகாமல் அப்படியே நின்றுடும். அந்த பணம் வந்து உங்களுக்கு போட்ட பணம் வந்து அப்படியே லாக் ஆகிடும். இது மாதிரி எந்த தொழில் தொடங்கினாலுமே அதில் வந்து முடக்கம் ஏற்படும். ரியல் எஸ்டேட்டு ப்ராஜெக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லேண்டை வாங்கி அதில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் ப பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா பாதி கட்டணம் அப்படியே வந்து இருக்கும்போது அப்படியே நின்றுடும் வந்து அது வந்து அப்படியே மணி வந்து அப்படியே ஸ்டக் ஆகிடும். ஸோ இது மாதிரி வந்து எதை எடுத்தாலும் அதில் வந்து தடங்கல்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதால எந்த ஒரு ரிஸ்க்குமே எடுக்காமல் இருக்கிறது நல்லது. உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களோட அனுசரித்து போகிற போகிறது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜென்மத்தில் இருக்க குரு வந்து ரிலேஷன்ஷிப்பில் வந்து ப்ராப்ளத்தை கொடுக்கும். காதலர்களுக்கு இது வந்து ஒரு சோதனையான காலகட்டம்னு சொல்லலாம். ஸோ ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க வந்து பிரேக்கப் ஆகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். கூட இருக்கவங்கள வந்து அனுசரித்து நடந்துக்கிறது ரொம்ப அவசியம். வேலையில் பார்க்குறவங்களுக்கும் வந்து அந்த இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கிறது தான் பார்க்கணும். உங்களுக்கு அடுத்த ப்ரொமோஷன் வேணும்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அது வந்து கிடைக்காம போயிடும். ஸோ பண விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டாலே ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து ஈஸியாக கிராஸ் பண்ண முடியும்.
அடுத்ததாக மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இது வரைக்கும் பதினொன்றாம் வீடான லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தார். உங்களுக்கு சில நல்ல பலன்களை கொடுத்துருப்பாரு. கண்டிப்பாக வந்து உங்களுடைய பண வரத்து வந்து இந்த கடைசி ஒரு வருஷம் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கும். சனி பகவானும் மிகவும் சாதகமான ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தில் இருந்து வந்தார். அதனால சனி பகவானும் உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுத்துருக்கும். இப்போ வந்து குரு பகவான் வந்து பன்னிரெண்டாம் வீட்டுக்கு போகிறாரு. ஸோ பன்னிரெண்டாம் வீடுங்கிறது விரயஸ்தானம். குரு வந்து சுப கிரகங்கிறதுனால சுப விரயங்கள் ஏற்படும். ஸோ நீங்கள் வீடு வாங்கணும்னு ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த பீரியடில் வந்து நீங்கள் வீடு வாங்கிடலாம். ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் அந்த வீட்டில் போய் இருக்கிறதுக்காக தான் நீங்கள் வந்து அந்த வீடை வாங்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டின்னு வாங்கினீங்கன்னா பிரச்சனை இல்லை, மாட்டிப்பீங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேது வந்து நான்காம் வீட்டில் இருக்குது. ஸோ கேது நாலில் இருக்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கினா பிரச்சனையாகும். ஆனால் நீங்கள் இருக்கிறதுக்கு, நீங்கள் வசதியாக வாழ்கிறதுக்காக ஒரு வீடு கட்டிட்டு போகிறதுக்கு இது வந்து ஒரு நல்ல நேரம் தான். அதே மாதிரி ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, நல்ல ஒரு லக்ஸரி காராகவே வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை வந்து சிறப்பாக செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கோ இல்லை ஒரு அம்மா அப்பாவுக்கோ இல்லை உங்கள் வாழ்க்கை துணைவருக்கோ ஒரு ஜுவல்ஸ் வாங்கணும், கோல்டு ஜுவல்லரி வாங்கணும் அப்படின்னா அதுக்கு தங்க விலை அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு வாங்கி கொடுத்து ஒரு மகிழ் குடும்பத்தை வந்து சந்தோஷமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டம் தான். அடுத்து நீங்கள் ட்ராவல் பண்ணணும், ஒரு ஃபாரின் கண்ட்ரிக்கு டூர் போகணும் அப்படின்னா இந்த டயத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பன்னிரெண்டாம் வீடுங்கிறது வந்து ஃபாரின் கண்ட்ரியும் குறிக்கக்கூடியது. உங்களுக்கு தேவையான விசா எல்லாம் வந்து கிடச்சிரும். ஃபாரின் கண்ட்ரிக்கு போகிறதுக்கு விசா, இமிக்ரேஷன் எல்லாம் ப்ராப்ளம் இல்லாமல் கிடச்சிரும். ஸோ நல்லா ஹாப்பியாக போய் நீங்கள் வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்துட்டு வரலாம். சனி வந்து ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்திலேயே சஞ்சரிக்கிறதால உங்களுக்கு வந்து ஃபார்ச்சூன் வந்துகிட்டே இருக்கும், பணவரத்தம் இருக்கும். வந்து பணவரத்து வந்து உங்களுக்கு வந்து குரு பகவான் வக்கரம் அடையக்கூடிய காலகட்டம், அதாவது அக்டோபர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு வந்து பணம் வந்து நிறைய வர ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக பேங்க் லோன் வேணும்னு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த பீரியடை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான பணம் வந்து சேர்ந்துடும். ஸோ சுபகாரியங்கள் நடத்துறதுக்கு மிதுன ராசிக்கு நல்ல ஒரு குரு பயிற்சியாகத்தான் இந்த பயிற்சி வந்து இருக்க போகுது. உங்களுடைய நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இங்கே அதிகமாக கடன் வாங்கி பணத்தில் மாட்டிராமல் இருக்கிறதுக்கு உங்களுடைய செலவுகளை வந்து சற்று குறைத்து கொண்டாலே இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லலாம். அடுத்ததாக கடகராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கடகராசிக்கு இது வரைக்கும் குரு பகவான் பத்தாம் வீட்டிலேருந்து உங்களை வந்து ரொம்ப படுத்தி எடுத்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் வந்து எட்டாம் வீடான அஷ்டமஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு. இன்னும் ஒரு வருஷத்துக்கும் அஷ்டமஸ்தானத்தில் தான் இருக்க போகிறாரு. அதனால கடகராசிக்காரங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக வேலை பார்க்குற இடத்துல நிறைய அவமானங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பணப்பிரச்சனையும் ஏற்பட்டிருக்கலாம். ஸோ பணத்தில் பிரச்சனை வந்தாலே அது வந்து குடும்பத்தையும் பாதிச்சிரும். ஏன்னா குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு தேவையானதை வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுக்க முடியாது. அதனால உங்களுக்கு வந்து குடும்பத்தில் இருக்கவங்களுடைய மனஸ்தாபங்கள் இல்லை அவங்களால அவமானப்படும் சூழலும் உங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கலாம். ஸோ இது மாதிரி கிட்டத்தட்ட எதை எடுத்தாலுமே பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷனில் தான் கடகராசிக்கு வந்து இது வரைக்கும் இருந்திருக்கு. உங்களுக்கு வந்து அந்த ஒரு எதிர்பார்த்த ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இப்போ குரு பகவான் வந்து பதினொன்றாம் வீடான லாபஸ்தானத்துக்கு வராரு. ஸோ பதினொன்றாம் வீடுங்கிறது வந்து லாபத்தை குறிக்குது. உங்களுக்கு வர வேண்டிய வருமானம் வந்து அதிகமாயிடும். சனி எட்டில் இருக்கிறதால பணம் விரயமானா கூட வருமானம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதனால உங்களுக்கு வந்து இந்த பணப்பிரச்சனைங்கிறது வந்து சற்று குறைய ஆரம்பிச்சிடும். இந்த சமயத்தில் நீங்கள் குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, பணம் உங்களுக்கு வரும், ஆனால் சனி எட்டில் இருக்கிறதால விரயமும் ஆகும். அதனால நீங்கள் வர்ற பணத்தை வந்து செலவு பண்ணலாம், அதாவது தேவையான செலவுகளுக்கு செலவு பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு நான் வந்து இல்லை குரு லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார், நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி பணத்தை வந்து மல்டிப்ளை ஆக்க போகிறேன், ஒரு ஏற்கனவே விட்ட காசெல்லாம் பிடிக்க போகிறேன் அப்படின்னு போனீங்கன்னா பணம் மறுபடியும் லாஸ் ஆகிடும். ஏன்னா சனி தான் வந்து ஸ்பெக்குலேஷனுக்கு ஒரு முக்கியமான கிரகம். சனி வந்து எட்டில் இருக்கும்போது குரு பகவான் வந்து பதினொன்றில் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து மணி வந்து லாஸ் தான் ஆகும். நீங்கள் வேலை பார்க்குறதால உங்களுக்கு வந்து இன்கம் வரும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஸ்பெக்குலேட் பண்ணி ஒரு இல்லைன்னா ஒரு வீடை வந்து ஒரு வாங்கி விற்று ஃப்ளிப் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ப்ராப்பர்ட்டி வந்து ஃப்ளிப் பண்ணுறது, இது மாதிரியெல்லாம் உங்க வந்து உங்களுக்கு வந்து பணம் வந்து வராது, கண்டிப்பாக வராது வந்து. ஸோ கடுமையாக உழைத்ததால் வரக்கூடிய பணம் வந்து கண்டிப்பாக வந்து சேரும். இது வரைக்கும் நீங்கள் ஏற்கனவே எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு உழைச்சிருந்தா கூட அதுக்குரிய காசே வந்திருக்காது. ஆனால் இந்த குரு பயிற்சி மூலமாக நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்க உழைச்சதுக்கான பலன்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால உங்களுடைய பண பிரச்சனையும் சற்று குறைய ஆரம்பிக்கும். ஆனால் உங்களுடைய ஆசைகளை வந்து சற்று குறைச்சிக்கிறது நல்லது. சனி பகவான் வந்து எட்டில் இருக்கிறதால விரயங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கும். அந்த விரயத்தை ஈடு செய்வதற்காக குரு பகவான் வந்து பதினொன்றில் வராரு. பதினொன்றில் இருக்க குரு வந்து மூன்றாம் வீட்டில் இருக்க கேதுவை பார்க்க பார்க்கறதால உங்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகும். சில பரிகார ஸ்தலங்களுக்கு வந்து நல்லா விரும்பி போவீங்க. அதனாலேயும் உங்களுக்கு வந்து ஃபார்ச்சூன்ஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு ஆக மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் உங்களை வந்து பத்துலேருந்து குரு பகவான் வந்து படுத்தி எடுத்திருப்பார். பண பிரச்சனைகள் பல மடங்கு அதிகமாக இருந்திருக்கும். வேலை பார்க்குற இடத்துலையும் பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் வர காலகட்டத்தில் வந்து வேலையில் வந்து ஓரளவுக்கு ரிலீஃப் இருக்கும். பணமும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஆனால் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி ரிஸ்க் எடுத்து எதுலையும் மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது.